தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். காற்று அடிக்கிற திசை, காற்று தான் நெருப்பையும் வந்து ஒரு வேகப்படுத்துகிறது, தண்ணீருக்கு காரணமான மழையையும் வேகப்படுத்துகிறது அல்லது குறைக்கிறது. இப்போ அந்த மிகப்பெரிய காற்று தான் நமக்கு வந்து ஒரு பிரதானமாக இடையில் இருக்கிற ஒரு வழி மண்டலமாக செயல்படுகிறது. ஒரு காற்று தான் ஒரு படகை இயக்குகிறது. போன தலைமுறையில், போன தலைமுறைக்கு முன்பு நம்முடைய செட்டி நாடு மக்கள் கடல் கடந்த ஒரு வியாபார சார்ந்த நிகழ்வுகள் இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த காற்று தான் காரணம். அந்த காற்று கிழக்கு அடிக்கிற காற்று, மேற்கே அடிக்கிற காற்று இல்லை என்று சொன்னால் அவங்களுடைய பயணம் என்பது கூட இருந்திருக்காது. அதுபோல் வாழ்க்கை பயணத்திற்கு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய வாயு மூலை என்று சொல்லக்கூடிய அந்த காற்றுக்குரிய திசை என்பது சரியாக இருக்கு இருந்தால், சரியான முறையில் வாஸ்து வகையில் இருந்தால் ஒவ்வொருமே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வெற்றி கொடுக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். அக்னிக்கு இணையாக தரைத்தளமாகட்டும் உயரமாகட்டும் அந்த கூரையோட அமைப்பாகட்டும் சரியாக இருக்கணும். அல்லது எக்காரணம் கொண்டும் அக்னியை விட உயரப்படுத்தல் என்பது அந்த இடத்துல தவறு. அதே போல் ஈசானியத்தோடு இணைத்து பார்க்க வேண்டும். ஈசானியத்தை இணைத்து பார்க்கின்ற பொழுது ஈசானியத்தை விட பள்ளம் என்பது அந்த இடத்துல இருக்கக்கூடாது. இதில் கவனம் செலுத்தி வாயு மூலையை சரியாக பார்க்கின்ற பொழுது ஒரு வாழ்க்கையில் முதல் படியை நம்ம வந்து சரியான இடத்திற்கு, அதாவது எப்படி வந்து ஒரு சிஏ நம்ம படிக்கிறோன்னு சொன்னால் இரண்டு மூன்று நிலைகள் இருக்கும். அந்த முதல் நிலையை வந்து ஈசானியமாகவும், இரண்டாவது நிலை நம்ம வந்து வாயு மூலையாகவும் பார்க்கிறோம். அந்த இரண்டாவது நிலை சரியாக இருந்தால் தான் மூன்றாவது நிலைக்கு செல்ல வேண்டும், செல்ல முடியும். அதுபோல தான் வாஸ்துவிலையும் அதை கவனத்தில் செலுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் அடுத்ததாக என்னுடைய வாஸ்து சார்ந்த ஒரு பயண பதிவு உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். வருகின்ற பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை கன்னியாகுமரி மாவட்டத்திலும் காலை நேரத்திலும், மதியத்தில் தூத்துக்குடி மாவட்டம் சார்ந்த கோவில்பட்டி நகரத்தில் மதிய நேரத்திலும் இருக்கின்றேன். ஆகவே அன்று மாலை வாய்ப்பு இருக்கிற மக்கள், தூத்துக்குடி மாவட்டத்தின் திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்னை அழைக்கின்ற பொழுது அந்த நாள் உங்களுடைய இடத்திற்கு வர முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலையில் மதுரை மாவட்டத்திலும் மதியம் தேனி மாவட்டத்திலும் இருக்கின்றேன். ஆக வாஸ்து சார்ந்த ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் நீங்கள் அழைக்கின்ற பொழுது திங்கட்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமை மாலையோ மதியத்திற்கு மேலாகவோ உங்களுடைய இடத்திற்கு வர முடியும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.